வரலாற்று பெரியவர்கள் அவர்கள். இப்போ நம்ம தலைமுறை நாலாவது தலைமுறை உங்க பற்றியே சொல்ல வேண்டும் என்றால் அந்த இடமெல்லாம் இந்த இதான் பச்சைப்பா அறக்கட்டளை வளர்ந்துடுது. ஆள வந்தார வச்சு பச்சைப்பா வளர்ந்துட்டான். ஆகவே இப்படிப்பட்ட நம்முடைய கட்டளை அந்த வருமா இன்றைய தினம் அவர்கள் வேலி அறக்கட்டளை வைத்திருக்கிறார்கள். அந்த வேலி அறக்கட்டளைக்கு ஆளுக்கு ஒரு ரூபாய் கொடுத்தால் கூட இந்த வன்னிய சமூகம் அந்த வேலி அறக்கட்டளை வளமாக வளர்ந்து ஆள வந்தார் எப்படி நினைத்தாரோ அதே போல் வேலி அறக்கட்டளை சார்பிலே கல்வி நிலையங்களையும் தொழிற்கல்வி நிலையங்களையும் தொழிற்சாலைகளையும் நிறுவி வருங்கால நாம் எல்லாம் போயிட்டா கூட நம்முடைய பேர பிள்ளைகளாவது அதில் வாழ வேண்டும், அதற்கு இடம் பெற வேண்டும். யார் யாரோ வன்னியர் சமுதாயத்துக்காக நான் பாடுபடுகிறேன் என்று நம்ம சமுதாய தலைவர் இறைந்து கிடக்கிறார்கள். அவர்களெல்லாம் ஒன்று சேர வேண்டும். ஒரு ஆசை சொல்லி பார்க்கிறேன், இவர்களெல்லாம் ஒற்றுமையாக ஒரு தலைமையின் கீழ் வர வேண்டும். மற்றவர்களை பார்க்கின்ற போது பாருங்கள், அவன் தலித்து என்றால் எல்லாம் ஒன்னா போடுறான். ஏன்டா வன்னியகுல சத்திரியன் ஒன்னா வரமாட்டான்டா, இவன் நான் பெரியவன் நீ பெரியவன் இப்படிதான் வீணா போறான். இப்ப நான் அச்சமில்லையை வச்சு நான் பேசுறேன்னு சொன்னா அவருக்காக நீங்க ஏன் பேசுறேன்னு கேட்க தான் வரான ஒழிய அவருடைய சேவை, அவருடைய தொண்டு, அவருடைய உழைப்பு, அவருடைய ஊதியம் எல்லாத்தையும் இழந்து போய் நிற்கிறார். ஆகவே இதை சொன்னா மற்ற புரிஞ்சுக்கல. ஆனா எவன்லாம் உழைக்கிற உழைக்கிற வந்து நீ எங்கே போட்டான்? நான் அங்கே நான் அரசியலுக்கெல்லாம் போக விரும்பல, எனக்கு அது தேவையும் இல்லை. வன்னியகுல சத்திரிய சங்கம், வன்னியர் சங்கம்னே வைக்கக்கூடாது, வன்னியகுல சத்திரிய சங்கம் என்றுதான் இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட நிலையில்தான் இன்றைய தினம் நம்முடைய டாக்டர் விமலாமூர்த்தியும் அண்ணன் இறைவனார் அவர்களும் இந்த வேலி அறக்கட்டளைக்காக முழுமையாக பாடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது கூட ஒருவர் ஏதோ நிதி கொடுத்ததாக சொன்னார்கள். அப்படிப்பட்ட நிலையிலே இன்றைய தினம் நம்முடைய அவர்கள் ஐயா நீதிபதி அவர்கள் வந்திருக்கிறார்கள், அப்பா துணைவேந்தர் முருகேச பூபதி வந்திருக்கிறார்கள். இப்படிப்பட்ட முருகேச பூபதியை பற்றி நான் சொல்லணும்னா நிறைய சொல்லலாம். அவருக்கு இயல்பிலேயே இன உணர்வு. அவர் தான் ஏன் அதை சுட்டி காட்டு என்று சொன்னால், நான் வன்னிய குல சத்திரியன் சொன்னால் ஏதாவது பண்ணி அவனுக்கு அந்த கல்லூரியில் வேளாண் பல்கலைக்கழகத்துடைய கோவையிலே துணைவேந்தராக இருந்தவர். அவர் நிறைய மாணவர்களை சேர்த்திருக்கிறார்கள். ஏன் இதை சுட்டி காட்டு என்று சொன்னால், எங்களுடைய தென்னார்காடு மாவட்டத்தில் போ அதாவது மாவட்ட கழகத்தினுடைய டிஸ்ட்ரிக்ட் போர்டு ஆஃபீஸ் அப்போ உண்டு, மாவட்ட கழகம். அப்போ மாவட்டத்துடைய தலைவராக இருந்தவர் கானூர் சாமிக்கண்ணு படையாச்சி அவர்கள். அவர்கள் எப்படி செய்வார் தெரியுங்களா? மாணவர்கள் அவர் தான் அப்பெல்லாம் மாணவ ஆசிரியர் அவர்கள் இரவு ஏழாயிரம் ரூபா சம்பளம், அந்த காலம் எட்டாயிரம் ரூபா சம்பளம், பன்னெண்டு ரூபா சம்பளம். அப்படிப்பட்ட சம்பளத்துக்கு ஆசிரியர்கள் நியமனத்துக்கு அவர் வருவார், மாணவர்கள் எல்லாம் வருவார்கள். வாடா தம்பி வந்து இவனை வந்து முதுகுல கையை தட்டுவார். யார இன்டர்வியூக்கு வர மாணவனுடைய முதுகுல கையை தட்டுவார். எதுக்கு முதுகுல கையை தட்டுவார்னா, அப்படி தடவி பார்த்தாருன்னா நூல் இருக்கும். ஆ சரிடா தம்பி நீ போ. மற்ற நம்மால பார்ப்பார், தட்டி பார்ப்பார், ஒன்றும் இருக்காது, வெறும் போல. அதனால இவனுக்கு வேலை, அவனுக்கு இல்லை. அவன் கேட்பான், என்ன ஐயா நான் தானே சீனியாரிட்டி எனக்கு இல்லைன்னு. தம்பி உனக்கு நூல் இருக்குதா, அந்த நூலில் போயிச்சுக்குவேன், இவங்கிட்ட ஒன்றும் இல்லைடா, இவனுக்கு தான்டா கொடுக்கணும் போடாடுவார். அப்படிப்பட்ட தலைவர்கள் எல்லாம் வாழ்ந்த காலம். ஆகவே அப்படிப்பட்ட உணர்வோடு நமக்கும் அந்த உணர்வு வர வேண்டும். பச்சை நாம எந்த இனத்துக்கும் எதிரிகள் அல்ல, எல்லா இனத்தையும் வாழ வைத்தவன் தான் நம்மாள். ஆகவே இவன் வாழ வைத்தவன் இன்றைக்கு வாழ்வு இழந்து கிடக்கிறான். அந்த மீண்டும் அந்த வாழ்வை தொடங்க வேண்டும் என்ற உணர்வோடுதான் இப்பொழுது வன்னிய சத்திரிய மகாவம்சத்துடைய இரண்டாவது தொகுதி இங்கே வெளியிடப்பட்டிருக்கிறது. இது இன்னும் மூன்று தொகுதி பத்து, ஏன்னா நாம கிட்டத்தட்ட கோடிக்கணக்கில் இருக்கிறோம் ஜனத்தொகையில, கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. ஆகவே இந்த சமுதாயத்துடைய நிகழ்ச்சியை அவர்கள் இந்த புத்தகத்தை எல்லோரும் வாங்க வேண்டும். அதோடு ஒவ்வொரு மாணவனும் ஒவ்வொரு குழந்தைகளும் நம்முடைய வீட்டு பிள்ளைகளுக்கு நீங்கள் சான்றிதழ் எழுதுகிற பொழுது, பிறப்பு சான்றிதழ் எழுதுகிற பொழுது கூட இந்த கணக்கு புள்ளகிட்டார் இப்போதான் விஓ வச்சிருக்காங்க. அவன் வீட்டை நீங்கள் எழுதும்போது வன்னிக்குல சத்திரியன்னு எழுதுறான்னு அவங்களுக்கு தமிழ் எழுத சொல்லு, இங்கிலீஷ் எழுத தெரியாது. போகிற பசங்களுக்கு சத்திரியான்னு பேச போட தெரியாது. நான் போட்டதுலாம் vanniyar போட சில பேர் ஒரே எண்ணம் விட்டுடுறான், வாணியர்னு வருது. ஆகவே இப்படிப்பட்டவர்கள் இருக்கிற காலத்தில் வன்னியகுல சத்திரியார் என்ற பெயரை பதிவு செய்ய வேண்டும் என்று கேட்டு வேலி அறக்கட்டளைக்கு உங்களால் முடிந்த உதவியை ஒவ்வொரு ரூபா கொடுத்தா கூட போதும், இந்த மா எங்கேயோ போய் நிற்கும். ஆகவே எதிர்காலத்தில் இந்த சங்கம், இந்த நம்முடைய இனம் அவருக்கு எடுத்துக்காட்டாக இருந்து அவர் பட்ட பாட்டுக்கு அவர் மறைகின்ற பொழுது நாம் எவனோ மறையும் போது எவனோ போலாம் கும்பலாம். ஆனால் இது அப்படி இல்லை, இந்த உலகமே பெறணும். அப்படிப்பட்ட ஒரு நிலை அண்ணனுக்கு உருவாக வேண்டும். அதை நாம் எல்லாம் இருந்து செய்வோம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நின்று சொல்லி வன்னிக்குல சத்திரியர் வாழ்க வாழ்க வளர்க. வணக்கம், நன்றி.
KSHATRIYAS YouTube சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.